தெய்வம் அம்மன்களும் தோறுவார். மங்கள மாதர்கள் எப்போதும் கேட்பார். ஆனால் கேளுங்களேன் சுவாமி, மாடு மேய்ச்சு மாடு மேய்ச்சுன்னு எங்க அண்ணனை கேவலம் பேசுறீங்க.
பார்வதா, உண்மைதானே?
ஏன்னா நந்தி, மாடு எப்படியாப்பட்ட புனிதமான பொருள் தெரியுமா?
யா யா
பசுவனுடைய உடல்ல 33 கோடி தேவர்களும் வாசம் செய்யறாங்க.
ஆ
பசுவனுடைய கோமியத்தை தெளிச்சா தீட்டே தொலைஞ்சு போகும்.
ஆமா.
பசுவனுடைய சாணத்தை தான் வேசி சாம்பலா உடம்பெல்லாம் பூசினுக்கிற. அப்படி பசுவோட சாணத்தை பிடிச்சி வச்சு பிள்ளையாரா வழிபடுறாங்க.
ஆஹா. ஆமா.
வீடு எத்தனை வீடு கட்டினாலையும் கோட மாட மாளிகை கோபுரம் கட்டினாலையும் மொத மொத கொண்டு போய் அதை வீட்டுக்குள்ளேயோ கோபுரத்துக்குள்ளேயோ நுழைய விடுறது என்னது?
ஆஹோ. ஆ ஆஹா.
பசு மாடு. மாடுதான் மொத மொத கோயிலுக்குள்ளேயும் தூரணும் வீட்டுக்குள்ளேயும் தோறணும். அப்பதான் புண்ணியாச்சாரமும் நடக்குது.
ஆ
பசுவோட சாணத்தை மொழுகி சாமி கும்பிட்டா மிகவும் நல்லது.
ஆ
அப்படிப்பட்ட மாடு அதை கூட விட்டுறலாம். தாய்ப்பாலை பார்க்காத புள்ள கூட பசுப்பாலை குடிச்சு வளரும். பெத்த தாய் விட்டுட்டு செத்துருவா. ஆனா பசுப்பாலை குடிச்சு எவ்வளவு புள்ளிங்க பூலோகத்துல வளருது.
அதெல்லாம் கூட கேட்டு மாமியா கிட்ட போனதா?
மாமியா கிட்ட போனதா?
ஆ, அதை ஏத்துக்குங்களா?
யார் சொல்றது மாமியா கிட்ட போனதுன்னு?
அதான் எங்க அப்பன் சொல்லிச்சு.
சரி, ஒப்பனவே கேட்கலாம்.
ம்.
ஏங்க, யாரு மாமியா கிட்ட எங்க அண்ணன் போனா அப்படி
அவங்க மாமியா கிட்ட தான் போன அப்படி
கேட்டுக்கடா? அவங்க மாமியா கிட்ட தானே போனா அப்படி.
ஆ ஆ
அவங்க மாமியா கிட்ட அவரு போனா உனக்கு என்ன வந்துச்சுன்றான். உன்னை நீ போனியா?
என்ன இது சரியா போச்சா?
கேவலம் ஊரே காரி போயிது, காரி போயிது.
எங்க அவங்க மாமியா கிட்ட தானே போனா, உங்க மாமியா கிட்ட போனா அப்படியா?
ஏ பர்வதா, அவங்க மாமியா கிட்ட போறதுனால தான் அவன் வந்து புறங்கால் பிடிச்சா சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க.
ஆ, ஊரே பேசி திரும்புது.
சரி, எங்க அண்ணன் மாமியா கிட்ட போனது கூட முன்ன பின்ன ஒரு அசமாட்டா இருக்கட்டும்.
ஆ
எங்க அண்ணன் மாமியா கிட்ட போனதை நீ விலை குடிச்சிட்டு பாக்கியான்றான்.
ஏண்டி, இந்த உலகமே அறிந்த விஷயம், அதை வேற நான் விளக்கு பிடிச்சுன்னு பார்க்கணுமா?
ஏதோ ஒரு நாள் ஏதோ நெப்பு தெரியாத சீலி மாற்றி கட்டியிருந்தாலும் ஏதோ முன்ன பின்ன ஒரு நாள் போனா கூட தப்பாடா?
ஆமா, அதெல்லாம் கணக்குல இல்லை.
அப்ப ஒரு நாள் தப்பு பண்ணாலும் தப்பு இல்லை.
தப்பு கிடையாது.
அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் தப்பு பண்ணிட்டு உலகம் பூரா தப்பா வைக்கிறது ஒண்ணுனால.
ஒரு நாள் தப்புன்னா அது வந்து பிள்ளார் தோட்டத்துக்கு விட்டுடணும். ஆமா, ரூல்ஸ் மாத்தி மாத்தி பேசாதீங்க நீங்க.
ஆமா ஆமா.
என்ன எங்க அண்ணன் மாமியா கிட்ட போயிட்டாங்க.
ஆ
ஓ, அப்ப அதுக்கு தான் தப்பே பண்ணின்னு வர்ற.
ஆமா
ஒன்னுனால தான் அந்த உலகமே இப்ப தப்பு பண்ணுது.
சரி, எங்க அண்ணன் அவ்வளவு போய் எங்க அண்ணன் மாமியா கிட்ட போனா மாடு ஆடு மேய்ச்சான்.
ஆமா.
என்ன குறுமிச்சு குறுமிச்சு சொல்லி கேவலப்படுத்தி கிடக்குறான். என்னதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வந்த?
ஏண்டி
நல்ல சிவேனு கிரணமால கல்யாணம் பண்ணி வந்து வச்சுக்கின்னு இப்ப என்ன குறுமிசி மாடு மேய்ச்சோம் தங்கச்சின்னு இப்படி கேவலம் பேசுறேன், பரவாயில்லையா?
ஏண்டி அதெல்லாம் வந்து நான் பேசுறது கேட்டோம். நீ கேட்கிற, நான் சொல்றேன். வீட்டுல வந்து சண்டை இருக்கிறது யாரு?
ஆ, பம்மநாட்டிக்கு தான் கம்முனுக்குறாங்களா?
ஒரு வார்த்தைன்னு சொல்லிட்டு 9 வார்த்தை கேட்டு சண்டை இழுக்கிறது, அப்புறமேட்டு ஆள்றது தேவையா?
ஆ, அப்படி மூக்குலயே அழுவாமா.
சரி, எங்க அண்ணனை பத்தி எப்ப மாடு ஆடு மேய்ச்சா மந்த காவல் புரிஞ்சா மாமியா கிட்ட சொன்னியோ உனக்கு ஓகித்தா உன்னை பத்தி சொன்னா நீ அவன் பக்கமே நிக்க மாட்டான்.
ஆ, ஒண்ணு எங்க அப்பனை பத்தி எள்ளு எள்ளு மட்டுக்கு ஒரு கொள்ளு கொள்ளு அப்படி சொல்லி பாக்குறேன்.
உங்க அப்பன் என்னென்ன பண்ணாரு தெரியுமா?
நீ என்னத சொல்லு பாக்குறேன்.
என்ன இருக்குது அவர்கிட்ட? அவர் எடுப்பது அண்ணன் காவடி, படுப்பது காவடி. எடுப்பது அண்ணன் காவடி, படுப்பது காவடி.
இருப்பத சுடுகாடு எடுப்பத திருவோடு, இருப்பத சுடுகாடு எடுப்பத திருவோடு. செவிலியர் முதல் கூடி சத்தமாக பேசி சொன்னார். தம்பி, உனக்கு ஓகிதா சொல்லணும்.
ஏண்டி என்னத்த சொல்ல போற
அவன் பாரு என்ன பண்றான். டேய், உங்க ஒப்பன் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா?
யா
எங்க வீடு அண்ணாமலை உள்ள பார்த்தா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி போய் பார்த்தா வெறும் கல்லு மலை, பனிமலை, வெள்ளி மலை பார்த்தா ஒரு புல்லு பூண்டு முளைக்கிறதுன்றா.
ஆ
எப்பா அந்த வெள்ளி மலையில நான் போய் கால் வச்சு ஆக்கிறதுக்கு அடுப்பு இல்லடா, படுக்கிறதுக்கு பாய் இல்லடா, குளிக்கிறதுக்கு நாய் இல்லடா, கூப்பிடுறதுக்கு கோழி இல்லடா, எதுவுமே இல்லாத ஒண்ணு இல்லாத ஓட்டாண்டிடா இவரு.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா
பாரு, இவரு கூட சேர்ந்து நான் மகன் ஒருத்தங்கிறானே, நான் பெத்த இடத்துல பிளா சொல்ல அந்த முருகன் இவனும் அவரு சேர்ந்து கோமணத்தை கட்டின்னு எடுக்கிறதெல்லாம் அன்னக்காவடி.
ஆ ஆ ம் ஆ
எப்படி பால் காவடி ஆனந்தம் பாக்கணும் பிரமானந்தம் காவடி அரோகரா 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 அரோ. எப்படி மகனும் அப்பனும் சேர்ந்துன்னு அன்னக்காவடி கோமணம் கட்டின்னு அன்னக்காவடி எடுத்துன்னு படுக்கிறது சுங்கச்சாவடி, இருக்கிறது சுடுகாடு, எடுக்கிறது திருவோடு, இரவடு பிச்சை, ஊடு ஊடா போய் இறந்து தின்னு பிச்சை எடுத்துன்னு அரகர அரகரான்னு காவடி தூக்கின்னு வாங்கி தின்னு கிடக்குறீங்க. எங்க மகனை பத்தி பேசுறேன்.
பார்வதா? நான் போய் நடந்து வாங்கி சாப்பிட்றது அது தப்புன்னு நினைக்கிறேன்.
எங்க அண்ணா
ஒன்ன மாதிரி நான் பித்தலாட்டம் பண்ணி ஏமாத்தனா பொய் சொல்லி ஏமாத்தனா?
கோவிந்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்தா கோவிந்தா.
ஆனா என் தங்கம் என் பவுனே
ஏம்மா நான் உனக்கு பார்க்க
ஏ தம்பி,
இப்பதான் என் மகன்
ஆனா போயம்மா திருவாடு எடுத்து தர மாதிரியா?
ஓடு கொட்டை சாம்புலு அங்க பாரு, உடம்பெல்லாம் சாம்புலு கொட்டை போட்டு
ஓடு சுடுகாடு சாம்பல் எல்லாம் வாரி பூசிக்கின்னு ஆ நானும் கேட்டு போய்
இந்த பொழப்பு யாருன்னா பழைக்குவாங்களா?
டே டே டேய் வாடா.
நான் எங்க அம்மா பார்க்க போ உனக்கு போற சுடுகாடு சுடுகாடு எலும்பு கடிச்சு தர மாதிரியா?
குட்டியே, உனக்கு போய் நகை நிறைய மாமன் சொல்லி போடுறான், நல்லா சாப்பிட்றதுக்கு போடுறான்.
ஆ மாமூணு புள்ளைய 3 புள்ளைய கட்டி வைக்க.
என்ன 3 30 புள்ள உனக்கு கட்டி வைக்கிறதா?
சரிம்மா
மாமன் எக்கச்சக்கமா ஏற்றி கொடுத்தாங்க.
டேய் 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 டேய், வர முடியாது.
நான் வர முடியாது பில்லுக்காடு. ஆஹா எங்க அம்மா பார்க்க.
பார்வதா, அன்னக்காவடி சத்திர சாவடின்னு சொல்றேன்ல, இங்க நிறைய பேருக்கு சாவடி பத்தி தெரியும், பெரியவங்களுக்குலாம் தெரியும்.
ஆமா
ஒவ்வொரு ஊர்லயும் நடு ஊர்ல சாவடி கட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா நீ எல்லாம் நிறைய பேர் வரவங்கெல்லாம் அங்க போய் தூங்குறதுக்கு உட்காரத்துக்காக. அது ஆனா ஒன்ன மாதிரி நான் உங்க ஊருக்கு ஒதுக்க போய் நான் வந்து கோயில் கட்டின்னு இல்லை.
யாரு இடம் இல்லாத போய் சத்திரத்துல படுத்து கிடக்குற சுடுகாட்டுல எவனா போய் பாம்பு பிடிச்சி கழுத்துல விட்டுன்னு போனா
ஆனா ஏண்டி ஏண்டி இடையில
ம்
சாமி, பச்சை பாம்பை தூக்கி நல்ல பாம்பு நாக பாம்பு கழுத்துல விட்டுன்னு ஒரு புருஷன் முன்னாடி சந்தோஷம் முத்தம் கொடுக்குறான்னு வாங்கிட்டு போனா புஷ்ன்றது.
ஆ
நான் பாம்புக்கு முத்தம் கொடுக்கட்டா இவருக்கு முத்தம் கொடுக்கட்டா? பாரு அங்க பாரு, பாத்துட்டு பாரு, அது பாத்துறா எப்படி எட்டி எட்டி பாக்குது பாரு.
ஆமா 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 அதுலயே கொஞ்சம் நாக்க நீட்டுது.
ஆ? விட்டு நாங்க வெளியே வெளியே பாக்குது. என்ன எங்க அப்பனை பத்தி பேசுறேன்னு அப்படியே கழுத்து திருவிரவன் சொல்லி போட்டான் அந்த பாம்பு கழுத்தை.
அது கொஞ்சம் அப்படி கொடுக்கறது போகாது, கொஞ்சம் பாலுக்கு வைக்கிறது.
பார்வதா, நான் வந்து இப்படி வாங்கி கொடுக்கிறேன்னு சொல்லி வாங்கி தந்தேன்னு சொல்லி இவர் கேவலப்படுத்துறியே, உன்னனுடைய யோகிதை என்னன்னு
என்ன எவன் தின்னு தெரியல.
ஒண்ணு ஒண்ணு சொல்ல முடியாது.
தெரியுமா?
எங்க அண்ணன் ஒரு எள்ளு அமுட்டு இது மட்டும் சொல்லு பார்க்கலாம்.
சொல்லு பார்க்கலாம்.
ஏண்டி உன்னை எப்படி எல்லாம் ஏமாத்துறான் பாரு, தெரியாது உனக்கு.
பணமா பணையா எப்படி ஏமாத்துறான் எனக்கு தெரியாது.
அடி புரட்டாசி மாதத்திலே பார்வதியே, பார்வதியே கன்னியா பார்வதியே.
நீதிமான் கடவுள் எங்க அண்ணனை பத்தி ஒரு தப்பு சொன்னீங்கன்னா இப்பயே நான் மூக்கு அறுத்துக்கிறோம் சொல்லிவிட்டோம்.
ஆனா பருக்கு நேரத்துக்கு நான் மூக்கு போயிருமாண்ணா.
ஏன் எங்க அண்ணனை பத்தி ஒரு இப்படி எங்க அண்ணன் உத்தமண்டா. அப்படி ஏகபத்திரம் வரதும் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி தெரியுமா
இப்பதான் சொன்னீங்க, இப்பதான்
யாரு
எங்க அண்ணா?
சொன்னீங்கள ஒன்னு ஓய்த்த பூரா எல்லாம் பவனாசி போட்டோம்.
ஒன்ன யோகித்தை வந்து இப்ப நான் சொல்லியாச்சு. அதனால ஒன்ன வந்து கடவுள் கிடையாது, உலகத்துல முதல் கடவுள் என்ன தவிர யாருமே இல்லைன்ற.
எங்க அண்ணன் தான் என் முதல் கடவுள், உலகத்தையே காக்கக்கூடிய கடவுள்.
என்ன ஏண்டா அதோட மட்டும் போனானா இன்னொரு யோகிதா அவனுக்கு அதை காட்டினா திரும்பி எப்பயுமே உங்க அம்மா பக்கம் போக மாட்டேன்.
ஆ ஆ என்ன பாப்பா?
தெரியாது உனக்கு.
ஆ
அடி துணை தெரியாத உங்க தம்பி, இவங்க அப்புத்துலத்தருடைய அந்த பொண்ணு வச்சிருந்தான்.
ஓ
அந்த பொண்ணை பார்த்தா உலகத்துல விசித்திரமானது.
ஆஹா ஆ யார்?
ஆனா என்ன செஞ்சான், இவனுக்கு பயந்துக்கணும் மதில் மேல வச்சிருந்தாங்க.
ஓ ஆஹா முடியாது முடியாது.
அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சு. உள்ள வைக்க முடியுமா? மேல கோட்டை மேல குடிச்சல் போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ ஆஹா ஆமா.
இவன் ஒரு கொட்டக்கண்ணா, வண்ணனுடைய கண்ணு சாதாரணமா கிடையாது.
ஆஹா பாப்பா.
இங்க பார்த்தாலும் அந்த உலகத்தையே பார்ப்பான். அங்கிருந்து அவன் அவனுடைய வாகனங்குது ஆழ்வார் மேல ஏறிக்கிட்டு மேல போயிருக்கிறான்.
ஆ ஓ
அந்த பொண்ணு போன் காலை நேரம் வெளியே வந்து உட்கார்ந்து இவன் கண்ணுக்கு பட்டுச்சு.
ஆஹா பட்டுருச்சு.
நேர கீழே இறங்கிய உடனே கம்மனு போக வேண்டித்தானே, தூக்கி தலைமையில வச்சுன்னு போயினே இருந்துட்டான்.
ஆ போயிடுங்கணும். ஓ
ஆனா அவன் தூக்கி தலைமையில வச்சுன்னு போன உடனே அந்த ஆழ்வார் எப்படி இருந்துச்சு?
ஆ எப்படி?
முழுமையா வெளியேந்தது.
ஓ ஆஹா
இப்ப கழுத்து மட்டும் தான் வெளியேந்தது. ஆனா மேல தூக்கி வச்சுன்னு போன உடனே அந்த பொண்ணு என்னாச்சு?
ஆமா. ஓ வயசுக்கு வந்த பிறகு உதரமெல்லாம் ஒழுகு பாவான்.
உதரமெல்லாம் இறங்கிய உடனே அந்த முன்னாடி கழுத்தை தவிர அவன் உட்கார்ந்தான் பாரு, எல்லாமே நனைஞ்ச உடனே செவ்வேன் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஓரெல்லாம் இறங்கிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லை, அவன் நெத்திக்கு நேரா இறங்கின உடனே நேரா ஒரு கோடு.
ஆ ஓ கோடு.
இவன் பார்த்தான், தேவரெல்லாம் பார்த்தா நம்மளை கேவலம் பேசுவாங்கன்னு சொல்லி ஆத்தங்கரைக்கு போனோம்.
ஆ. ஆஹா. போனா.
அங்க போன உடனே என்ன இருந்தது?
பாறை மேலெல்லாம் கொக்கு பீப்பான்னு வச்சுக்கணும்.
எப்படி சார்?
வெளேன்னு.
அதை தண்ணியை விட்டான்னு குழப்பி இந்தான ஒண்ணு இந்தான ஒண்ணு போட்டான்.
ஆ. ஓ, நடுவுல செவப்பு.
ஆமா.
இதுல ஒரு பட்டை, இதுல ஒரு பட்டை.
111 நாமன்னு சொல்லிட்டான்.
ஆடா பாபா. ஓ.
ஆமா, பார்த்த உடனே அந்த பாய்ங்கெல்லாம் பார்த்தாங்க.
ஆ. ஆஹா.
மேல பார்த்தா அது அவங்க பொண்ணு இல்லை.
இல்ல.
கீழே ஓடி அந்த பார்த்து, ஐயா யாரு, நம்மளுடைய நங்கையே கிடையாது, எங்க போயிருப்பான்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்த்தாங்க.
ஆஹா. ஆ. கிடையாது. ஓ. ஆமா.
கிடைக்கல.
ஆஹா.
அப்ப அவங்களுக்கு தெரிஞ்சது, இவனை தவிர திருடந்த உலகத்துல யாருமே கிடையாது, அவன் தான் எடுத்துன்னு சொல்லிட்டு நேரா ஓடி வந்தாங்க பொண்ணுகிட்ட.
ஆ. கிடையாது. ஓ. ஆஹா.
என்ன நேரா பொண்ணுகிட்ட ஓடி வந்தாங்க.
ஆ. ஆமா.
வந்த உடனே அல்லிமான் தள்ளிமான் ஏ அல்லிமான் தள்ளிமான் ஏ ஓடியா ஓடியா எல்லாரையும் கூப்பிட்டாங்க.
ஆ. ஓ வையா லடிக்கா ஓ தஞ்சா செப்பலாம் மாறா பூட்லாம் மாறான்னு செருப்புலையும் பூட்லையும் அடிச்சாங்களே.
செருப்பையும் பூடிச்சையுமே ஒன்னு அடிச்சாங்களே, அதை விட என்ன ஜோதி கேட்டு போயிடுது.
ஆடாம். போயும் போயும்
நீ அடிச்சு வாடகை
ஏங்க அதை விட அடிப்பு சொல்றவங்க யாரு?
போயும் போய் துளக்குசியை தூக்கின்னு போயிருக்கிறான் கொன்ன ஓகி.
அடாடாடா, இப்ப ஒப்பம் பக்கம் ஒப்பம் பக்கமாடா.
அடா மானங்கட்ட குடும்பம். ஆமா.
உங்க ஒப்பம் ஓகித்தாவ சொன்னா அப்படி காரி எங்க போய்வோ தெரியாது.
ஆ. ஒன்னும் இம்முட்டு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுன்ற.
யார் எங்க அண்ணன் தான் துளசி சொல்லி தூக்கி போனான்.
ஆமா ஆமா.
உங்க ஓகித்தா வண்ணார பெண்ணை சீரை எடுத்தாய் நாதா எடுத்தாய்.
ஆமா.
வண்ணார பெண்ணை சீரை எடுத்தாய் நாதா எடுத்தாய். மாலை போல் கையால் ஆடி. ஏண்டா வாடா.
கோவிந்து கோவிந்தா கோவிந்தா. ஆமா, நான் உனக்கு
ஏ நந்தி,
போய் போய் ஒன்னாத்துக்கிட்டு சொல்லுமா சொல்லுமா.
போய் போய் வண்ணார பொண்ணு என்ன ஆச்சு தெரியுமா?
என்ன என்ன சொல்லு.
இந்த திருவண்ணாமலை பக்கம்டா வண்ணார குடும்பம், ஒரு ஊர்ல துணி துவைக்கிற யாகாலி குடும்பம்.
ஆ. ஆமா.
அன்னைக்குன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு பொட்டை புள்ள, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது.
ஆஹா. ஆ.
அதனால அவங்க உடம்பு சரியில்லாதனால பொட்டை புள்ள பாக்குறா.
ஓ.
அப்பா அம்மாவுக்கு பதிலாக நாம போய் ஆத்துக்கு போய் துணி துவச்சுன்னு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி கடலை மேல பொதிய தூக்கின்னு அந்த புள்ள ஆத்துக்கு போகுதுடா.
ஆ. ஆ. ஆ.
அங்க போய் எப்படி துணி துவைக்கிறா?
போகுது.
அடி வண்ணாவன் தாண்டி வண்ணார சின்னாவன் தாண்டி, அடி வண்ணாவன் தாண்டி வண்ணார சின்னாவன் தாண்டி, வண்ணான மகாராஜ் மேல தூக்குறான், வண்ணான மகாராஜ் மேல தூக்குறான்.
ஆஹா.
மேல வண்ணான துணியே வெளுக்கையே, ஆசோ, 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 ஆசோ. அப்படி அலசி அப்படியே அப்படி தூக்கி விசிறி.
இது என்ன பாரு.
அங்க அப்படி நடக்குதுடா.
அம்மா போட்டு.
அந்த பொண்ணுடா, வண்ணார் பொண்ணு.
ஆ.
அவ பேரு அஞ்சலான்னு பேரு.
அஞ்சலா.
அவ ஆத்துக்கு போய் ஆத்துல இறங்கி துணி துவைச்சா பாவாடை சீலெல்லாம் நனைஞ்சிருன்னு சொல்லி கெண்டக்கால் வரைக்கும் இப்படி சீலையை தூக்கி சொருவின்னு அந்த ஆத்துல துணி துவைக்கிறான்.
ஆ. ஓ. ஆமா. வழக்கு வழக்கு உண்டு.
இவர் அந்த ஆத்தங்கரை ஓரம் போனா அப்படி அந்த புள்ள நல்லா சேவ சேவனு எண்ணெயாட்டமே நல்லா கலராக்குவா.
போனார். ஆமாம். ஓ.
பார்த்தாரு, அந்த தொட்டை அப்படியே தண்ணியில மின்னுது.
ஆஹா.
எட்டி பாக்குறாரு, அடடடட, என்ன அழகா மின்னுதே, இந்த தண்ணியிலே இந்த தொடை இவ்வளவு அழகா தெரியுதே, இன்னும் நேர்ல பார்த்தா என்ன அழகாக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வண்ணார பொண்ணை தூக்கின்னு ஓட்டமே ஓட்டம்.
ம். ஆ. ஆஹா. ஓ. ஆ. ஓ.
அது லப லப லபன்னு கத்துது. ஐயோ என்னை எவனோ ஒருத்தன் தூக்கிட்டு போறாங்கன்னு கத்துது.
ஆ.
உடனே பார்த்தாங்க ஜனங்கள்லாம், அவங்க ஆளுங்க வண்ணாரெல்லாம் ஒன்னா சேர்ந்து வளைச்சு பிடிச்சிட்டாங்க.
ஆஹா. ஆமா.
வந்து பார்த்தா சாமி.
ஓ.
சாமி தப்பு பண்ணி என்ன பண்றது? அவங்க போய் கேக்குறாங்க அந்த நீதிமான்கிட்ட, சாமி சாமி எங்க வீட்டு பிள்ளைய தூக்கி போயிட்டேன், பரவாயில்லையா, என்ன சாமி இப்படின்னு உடனே இவர் உடனே நீதிமான் சொல்றா அப்படி, இந்த என்ன சொல்லுவாங்க, குரங்கு பலாமரத்து காவல் வச்ச மாதிரி இவர் வச்சு கேட்டா அவர் என்ன சொல்றா அப்படி, நான் பண்ணது என்னமோ பண்ணது தப்பு தான், எனக்கு தண்டனை கொடுங்க.
ஆமா. ஆஹா. ஆ. ஓ. ஆஹா. ஆமா ஆமா. ஓ. ஏன்? தப்பு தான். ஓ.
இவரே கேட்டுக்கணும் அப்படி.
ஆஹா.
சரி என்ன சாமி தண்டனை கொடுக்கறது அப்படின்னு இவரே கேட்டா இவர் எப்படி சொல்லுவா அப்படி, ஏங்க இங்க இருக்கிற மரத்துல பட்டியை உரிச்சிட்டு என்னை அடிங்க, ஆனா ஒண்ணு அந்த மரம் ஒடிஞ்சா என்னை விட்டுறணும், பெரிய பெரிய மரமாக்கணும், பட்டியை உரிச்சு அடிக்கணும், ஆனா மரம் ஒடிஞ்சா அந்த அடியை விட்டுறணும், அடுத்த மரத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டா அப்படி.
ஓ. ஏ. ஆ. ஓ. ஆ. விட்டுறணும். ஆமா. ஓ. விட்டுறணும். ஓ. ஆமா.
இவங்க தேடி பாக்குறாங்க, ஆத்தங்கார ஓரம் வெறும் வாழை மரமே.
ஓ.
இவர் சக்தியில ஒரே மரம் இல்லாத பண்ணிட்டாரு வாழை மரத்தை தவிர்த்து எல்லாம் வாழை மரமாக்குது.
ஆஹா.
உடனே அவர் காமிக்கிற அப்படி, அங்க பாரு தோப்புறப்ப அப்படி செவ்வாழை மரம் எத்தனை ஜோடுக்குது, அதை கொண்டு அடி.
ஆமா. ஓ. ஓ.